ஓ, நீங்க ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? மனசு முழுவதும் கவலையா இருக்கா? ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? எதுவுமே நல்ல காரியங்கள் சீக்கிரம் நடக்க மாட்டேங்குதா? கவலையே படாதீங்க. ஒரே ஒரு முறை திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் நேரடியாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றங்கள் ஏற்படும். பொருளாதார சிக்கல்கள் அனைத்தும் மறைந்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அவரை போய் நீங்க நேரடியாக பார்த்துட்டாலே உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். திருச்செந்தூர் முருகப்பெருமான் அற்புதமான தெய்வம். அவரை பார்த்துட்டா எல்லா விதமான சிக்கல்களும் தீர்ந்து போகும். முடிச்செல்லாம் அவிழ்க்கப்படும். சிக்கல்கள் உள்ள முடிச்செல்லாம் உங்க வாழ்க்கையில அவிழ்க்கப்படும். நீங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்ற பாதையை நோக்கி போய்கிட்டே இருப்பீங்க. ஆனால் திருச்செந்தூர் வர்றதுக்கு அவர் மனசு வைக்கணும், முருகப்பெருமான மனசு வைக்கணும் நம்ம போறதுக்கு. அதனால தினந்தோறும் முருகப்பெருமான வேண்டுங்க. திருச்செந்தூர் நான் வரணும்ப்பா, உன்னை நேரடியாக தரிசனம் பார்க்கணும், உன்னுடைய தரிசனம் எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி மனதார வேண்டுங்க. அவரே உங்களை கூப்பிடுவாரு. கண்டிப்பா நீங்க திருச்செந்தூர் போய் அவரை பார்த்துட்டீங்கனாலே உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். நீங்க பிரம்மாண்டமான வளர்ச்சியோட இருப்பீங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.